Dear students, welcome to ABBAS MATHEMATICS. இப்போ வந்து பாருங்கள், அதே பயிற்சி 1.1 ஏல ஒன்றாவது கணக்கு செப்டம்பர் மாதம் 2020 கேட்டிருக்காங்க. ஏ என்பது 8ஐ விட குறைவான இயல் எண்களின் கணம், பி என்பது 8ஐ விட குறைவான பகா எண்களின் கணம், சி என்பது இரட்டை பகா எண்களின் கணம். கீழ் கண்டவற்றை சரிபார்க்கன்னு கொடுத்துருக்கு. நாலஞ்சு கணக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். கொடுத்துருக்கா பாருங்க. ஏ வெட்டு B cross C, A cross C வெட்டு பி கிராஸ் சி. இப்போ உனக்கு போன தவணை எல்லாம் கணக்கில் வந்து உனக்கு இந்த ஏபிசிடி அழகாக கொடுத்துட்டாங்க. இப்போ 8ஐ விட குறைவான இயல் எண்கள், 8ஐ விட இயல் எண்கள்னால் 1லேருந்து ஆரம்பிக்கக்கூடியதான் இயல் எண்கள். அப்போ 1லேருந்து 7 வரையும் எழுதணும். ஏன்னா 8ஐ விட குறைவானன்னு கேட்டிருக்காங்க, 8ஐ சேர்க்கக்கூடாது. அதுக்கடுத்து ரெண்டாவது பி என்பது குறைவான பகா எண்களின் கணம் கொடுத்துருக்கு. பகா எண்கள்னால் டிவைடு பண்ண முடியாததான் பகா எண்கள்னு சொல்லணும். அதில் 2, 3, 5, 7 இதெல்லாம் பகா எண்கள். 6 இருக்குது, 9 இருக்குது, அதெல்லாம் பகு எண்கள். அப்புறம் இரட்டை பகா எண்ணு கேட்டிருக்காங்க. இது முக்கியமான ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிற வேண்டியது. ஈவன் பிரைம் நம்பர், இரட்டை பகா எண்கிறது 2 மட்டும்தான். இப்போ கணக்கில் கேட்டிருக்கிறது ஏ வெட்டு பி கேட்டிருக்கு. ஏ வெட்டு பின்னா ஏக்கும் பிக்கும் காமனாக உள்ளது இடத்துல தானே. ஏக்கும் பிக்கும் என்ன காமனாக இருக்குது? 2 இருக்குது, 3 இருக்குது, 5 இருக்குது, 7 இருக்குது. இப்போ ஏ வெட்டு பியோட சியை கிராஸ் பண்ண சொல்லியிருக்கு. அப்போ ஏ வெட்டு பியோட சியை கிராஸ் பண்ணால் இந்த பாருங்கள், 2, 2, 3, 2, 5, 2, 7, 2. இதை சமன்பாடு 1ன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பி ஏ கிராஸ் சி கேட்டிருக்கு. ஏயும் சியும் ஆப்ரேட் பண்ணுங்க. 1, 2, 2, 2, 3, 2, 4, 2, 5, 2, 6, 2, அதை எழுதியாச்சு. பி கிராஸ் சி இந்த மாதிரி கேட்டிருக்கு. பி கிராஸ்னால் பியும் சியும் கிராஸ் பண்ணுங்க. அப்போ என்ன கிடைக்குது? பியும் சியுமா? ஆமாம், அப்போ குறைச்சி தான் வருது. 2, 2, 3, 2, 5, 2, 7, 2. அதனால் அது வந்துருச்சு. இப்போ ரெண்டுக்கும் காமன் டேர்ம் எடுங்க. இந்த ஏ வெட்டு சிக்கும் பி வெட்டு சிக்கும் காமன் டேர்ம் எடுத்தீங்கன்னா அந்த ஏ வெட்டு பி கிராஸ் சியில் இருக்கிற டேர்ம் அதே தான் வரும், வேறு வராது. அப்போ 2 இதை 1 2ன்னு வச்சுக்கிட்டு 1 மற்றும் 2லிருந்து அந்த சமன்பாடு எடுத்து எழுதி என்ன சரிபார்க்கப்பட்டதுன்னு போட்டுறணும்.